சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளியின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு மழை காரணமாக தக்காளியின் வரத்து குறைந்துள்ளது. இதற்கு கடந்த மாதம் பெய்த கனமழையை தொடர்ந்து தக்காளி வரத்து குறைந்ததும் மறுபக்கம் தக்காளிக்கான தேவை அதிகரித்துள்ளதும் காரணமாக கூறப்படுகிறது. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்களான திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக தக்காளி வரத்து குறைந்துள்ளது. இதன் காரணமாக மார்க்கெட்டுக்கு தக்காளி வரத்து கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக குறைந்துள்ளது. இதனால் வழக்கத்திற்கு மாறாக தக்காளி விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கோயம்பேடு காய்கறி சந்தையில் ஒரு கிலோ தக்காளி 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 20 நாட்களுக்கு முன்பு வரை ஒரு கிலோ தக்காளி 20 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது திடீரென 70 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் விலையை கேட்டதும் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். திருமண சீசன் மற்றும் வரவிருக்கும் ஆண்டு இறுதி கொண்டாட்டங்களின் வலுவான தேவை காரணமாக தக்காளியின் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர்.